அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் ஏப்ரல் முப்பதாம் தேதி முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். தைரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியுமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏழரை சனியில் விரய சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் சப்தம பார்வை சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதால் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக திருப்திகரமாக நடைபெறுவதற்கான யோகம் உட்பட பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பெரும்பாலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பார். அங்கு ராசியின் அதிபதியான குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே ஏப்ரல் முப்பது முடிவதற்குள் பல நன்மை நிறைந்த நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது மீனராசிக்காரர்களுக்கு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஏப்ரல் மாதம் பெரும்பான்மையான நாட்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் முழு கிரகமான குருவுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் ஏப்ரல் முப்பது முடிவதற்குள் சுக்கிரனின் உச்சமும் குருவுடன் இணையும் காலகட்டமும் மிக பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்ச வீடான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சப்தம பார்வை மோட்சக்காரகரான கேதுவின் மீது பதிகிறது. கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது சுக்கிரனினுடைய சப்தம பார்வை பதிவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக குரு இருந்தாலும் கூட குருவை விட மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிர திசை ஒருவருடைய வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. அப்படி வல்லமை வாய்ந்த சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவால் பதிவதால், கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உட்பட பலவற்றிற்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதால் அனைத்தையும் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சோதனைகள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை சாதனையாக மாற்றக்கூடிய துடிப்பும் செயல்பாடும் மிக வலுவாக கிடைப்பதால் அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில சாதுரியமான விஷயங்களை நன்கு அறிந்தவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுடைய உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் குருவுடன் இணைவதும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்டகரமாக செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை அனைத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் தசையோ அல்லது புக்தியோ நடைபெறும் போது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர திசையும் மிகவும் வலுவாக புதன், சனி, ராகு, கேது, குரு மற்றும் செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சந்திர புத்தி நடைபெற்றாலும் கூட மிக சிறப்பான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சூரிய புக்தியாக இருந்தால் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. சமகிரகமாக குரு செவ்வாயை பார்க்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக உள்ளது. சுக்கிரன் தனது பார்வையில் பகை கிரகமாக சூரியன் சந்திரனை பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் சமகிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். சூரியன் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சூரிய புக்தியோ அல்லது சூரிய தசையோ நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஜென்மத்திலோ ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் அஷ்டமத்தில் ஏற்படும் போது சில தேவையற்ற விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று ஆறு பனிரெண்டிலும் சில சிரமம் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நவ கிரகங்களிலே ஏழு இடத்திற்கு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் பனிரெண்டு இடத்திற்கும் நல்லதொரு மாறுதல் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலனை அள்ளி கொடுப்பார். சந்திரனுடன் இணையும் போது பண வரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும், திட்டமிடக்கூடிய பணிகள்ல நன்மையும் அதிர்ஷ்டமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.
அதேபோன்று ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்துகிறார். சூரியனுடன் இணையும் போது அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கிறது. சனியுடன் இணைந்தால் தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதனுடன் இணையும் போது புத சுக்கிர யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அனைத்து விதமான பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ராகு, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது நிச்சயமாக என்னுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை சந்தித்ததே இல்லை என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாறுதல் சந்திப்பதற்கு உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சுக்கிரன். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். அது சாதகமற்ற ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வேளையில் ஏப்ரல் முப்பது முடிவதற்குள் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவுடனும் இந்த மாதத்தின் இறுதியில் இணைந்து வலுவாக குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகிறார். சூரியனும் அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது விரயசனியின் ஆதிக்கமும் விரய செவ்வாயின் ஆதிக்கமும் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ள ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் தொழில்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் பெற்று தருகிறாருங்க. எனவே மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றுவதற்கான யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக கலைத்துறையில் பல மடங்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் உங்களது படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைப்பதோடு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் கூட அனைத்து விதமான பணிகளையும் மனநிறைவுடன் முடிப்பதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் திருப்திகரமாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சத்திலும் ராசியின் அதிபதி குடும்பஸ்தானத்திலும் வலுவாக அமர்ந்திருப்பது பெண்மணிகள் நினைக்கக்கூடிய நற்காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் இரட்டிப்பாக உயரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் விடுமுறை தினத்தன்று சுற்றுலா சென்று வாருங்கள். குறிப்பாக ஆன்மீக சுற்றுலா செல்லுங்கள். அப்போது பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி மனதிற்கு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு அனைத்து விதமான பணிகளிலும் இரட்டிப்பு யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.